ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஆன்மீக கதைகள். ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. ஜம்புகுமாரன். ராஜகிரகம் என்ற நகரில் ரிஷபதத்தன் என்ற பெயருடைய தனவந்தர் வசித்து வந்தார். அவருடைய மனைவி தாரிணி தேவிக்கு குழந்தை பிறந்தது. அவன் பெயர் ஜம்புகுமாரன். தனவந்தருக்கு இவன் ஒருவனே மகன். இவன் பல்வேறு சாஸ்திரங்களை கற்று பூரணம் பெற்றான். காளை பருவம் அடைந்தான். யவன பருவம் வலிமையும் சிறப்பும் அதிகம் பெருமளவு அவன் மனம் வாழ்க்கையின் இன்பங்களினின்றும் ஆடம்பரங்களினின்றும் பின்வாங்கலாயிற்று. தனவந்தர்களின் புத்திரர்கள் பொதுவாக பிரியப்பட்டு அனுபவிக்கும் பல்வேறு புலன் நுகர்ச்சி இன்பங்களினின்றும் முற்றிலும் விலகினான். அந்த காலத்தில் நிர்கிரந்த ஜைன சமூகத்தினருக்கு ஐந்தாவது கணதாரராயும் பிரதான ஆச்சாரியாராயும் இருந்த ஸ்ரீ சுதர்மா என்பவர் ராஜகிரகம் எல்லையில் தங்கியிருந்தார். மகாவீரரால் இவர் தீட்சை வழங்க பெற்றவர். ஆகவே ஜம்புகுமாரன் ஆச்சாரிய சுதர்ம சுவாமிகளை அடிக்கடி போய் தரிசித்து அவருடைய உபதேசங்களை ஏற்றுக்கொள்ளவும் செய்தான். இதனால் ஜம்புகுமாருடைய பெற்றோர்கள் பீதியடைந்தார்கள். தமது ஒரே மகன் வீட்டை துறந்து வெளியேறி விடுவான் என்று மிகவும் ஆத்திரம் அடைந்தவர்களாக அதை தடுப்பதற்கான வழியை பற்றி சிந்திக்க தொடங்கினார்கள். பணக்கார வியாபாரிகளின் மகள்களான 8 யவன மங்கையர்களை தேர்ந்தெடுத்தார்கள். பருவகாலத்து எழிலும் கல்வியும் வழிந்து கொண்டிருந்தன. இந்த 8 பெண்களையும் தமது மகன் ஜம்புகுமாரனுக்கு மணமுடித்து விட்டால் உலக வாழ்வை துறப்பதான அவனுடைய தீவிர மனப்பான்மைக்கு இது ஒரு துறப்பாதான இது ஒரு மாற்று மருந்து என ஆகும் என கருதி திருமணத்துக்கு ஏற்பாடு செய்தார்கள். திருமணத்துக்கு முன் ஜம்புகுமாரனுக்கு உலக வாழ்வின் மீது ஏற்பட்டிருக்கும் விரக்தியை பற்றி பெண்களின் பெற்றோரிடம் கூறி அவர்கள் குமாரிகள் இவ்விரக்தியை குணப்படுத்த தவறி ஜம்புகுமாரன் உலகத்தை துறந்து போவானானால் அதற்கு தாங்கள் ஜம்புகுமாரனுடைய பெற்றோர்கள் பொறுப்பாளிகளாக கருதப்பட மாட்டோம் என்றும் விளக்கமாக விளம்பிவிட்டார்கள். 8 எழில் மடந்தையர்களை ஜம்புகுமாரனுக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். ஒவ்வொரு மங்கையும் 8 கோடி பொன் நகை நாணயங்களை சீதனமாக கொணர்ந்தார்கள். ஜம்புகுமாரனின் முன்னால் அமர்ந்தார்கள். அப்பெண்களின் அசாதாரணமான அழகும் அதிமகோன்னதமான லாவண்ய உருவங்களும் யவனமும் ஆடை ஆபரணங்கள் ஜாஜ்வல்யமும் கூடி எந்த ஒரு யவன வாலிபனையும் திகைக்க வைத்து கொடியவனாக மிளிர்ந்தன. ஆனால் உருக்கமான ஆன்மீக உணர்ச்சி வசப்பட்ட ஜம்புகுமாரனோ இள நங்கையர்களின் எழிலாலும் குவிக்கப்பட்டிருந்த பொன் நாணயங்களின் சிறப்பாலும் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் அசைவற்றிருந்தான். ஒரு பெண்ணின் உடம்பை தீண்டுவதில்லை என்ற கண்டிப்பான சபதம் ஒன்றை ஆச்சாரிய சுதர்ம சுவாமியிடம் செய்து கொடுத்ததை அவன் மறந்துவிடவில்லை.
உலகத்தின் அனித்திய நிலையை பற்றி அமைதியாக சிந்தித்த வண்ணம் அமர்ந்திருந்தான். நிசப்தத்தை உடைத்து பேசத் தொடங்கினான் ஜம்புகுமாரன். அவன் தன் மனைவிமார்களை நோக்கி, நேற்றுதான் எனக்கு சம்பவித்த விபத்தை பற்றி கூறுகிறேன். நகர எல்லைப்புறத்திலிருந்து திரும்பி வரும்போது சாலை வழியில் இளவரசர்கள் தத்தம் பலத்தை பரிசோதித்துக் கொண்டிருந்தார்கள். இரும்பு பந்துகளை வீசுவதனால் அவ்வழியே நான் சென்றபடியினால் கனமான இரும்பு பந்து ஒன்று என் முன்னால் வந்து விழுந்தது. அது என்னை காயப்படுத்தி விட்டது. ஒரு அடி கூட முன்னால் எடுத்து வைத்திருந்தால் அப்பந்து தலைக்கு நேராக வந்து விழுந்து என்னை கொன்றிருக்கும். விபத்திற்கு பிறகு ஸ்ரீ சுதர்ம சுவாமியிடம் திரும்பி சென்றேன். வாழ்க்கை நிலையாமையை பற்றி சிந்தித்த வண்ணம் என் உயிர் உள்ளவரை அதை மிகுந்த அளவு பயன்படுத்திக் கொள்வேன் என்ற சபதம் ஒன்றை சுவாமியிடம் செய்து கொடுத்தேன். திருமணம் புரிந்து கொள்ள ஒரு மனமும் இல்லை. ஆனால் என் பெற்றோர்களின் இடைவிடாத வேண்டுகோள்களுக்கு நான் வற்புறுத்தப்பட்டேன் என்றான். அப்பெண்டிரில் மூத்தவள் சாமுத்ரி ஸ்ரீ என்பவள், அன்பரே, தெய்வங்களால் அனுகூலம் செய்யப்பட்ட தாங்கள் உலக இன்பங்களையும் சந்தோஷங்களையும் அனுபவிக்கத்தக்க நீண்ட ஆயுளோடு பிறந்திருக்கிறீர்கள் என்று நேற்று நிகழ்ந்த விபத்து மெய்ப்பித்திருக்கிறது என்று பகர்ந்தாள். அதற்கு ஜம்புகுமாரன், மரணத்திற்கோ விபத்துக்கோ நான் கிஞ்சித்தும் அஞ்சுவதில்லை. நான் சொல்ல விரும்புவது இதுவே. மனிதன் உயிரோடுள்ளவரை, வேலை செய்ய போதிய வலிமை உள்ளவரை அவன் தனது திறமைகளை எல்லாம் ஆத்ம நலத்திற்கும் பிறர் நன்மைக்கும் உலக உபகாரத்துக்கும் பயன்படுத்தி ஆக வேண்டும். கிடைத்தற்கரிய மானுட பிறவியை சிற்றின்ப சுகபோகங்களில் வீணாக்கி விடலாகாது. துறவு நெறியும் ஆன்மீக ஆவேசமும் நிறைந்த வாழ்க்கையை உலக உபகாரத்திற்கு அர்ப்பணித்தல் என்பது ஒரு லட்சியம். ஸ்ரீ சுதர்ம சுவாமியை சந்தித்து அவரது வாழ்க்கையின் இந்த லட்சியத்தை தெரிந்து கொண்ட அதிர்ஷ்ட காலந்தொட்டு எனது வாழ்க்கையின் நோக்கத்தை உறுதிப்படுத்தி விட்டேன். வாழ்க்கையின் சிற்றின்ப சுகங்களிலும் கிஞ்சித்து ஆர்வம் கூட கிடையாது. பற்றின்மையும் துறவும் கொண்ட மகத்தான வாழ்க்கையில் மூழ்கவே தீவிர ஆவேசமானது என்னை தின்று கொண்டிருக்கிறது என்று பதில் கூறினான். சாமுத்ரி ஸ்ரீ, ஐயா, தாங்கள் கூறுவது உண்மை. ஆனால் மூடனான வாகா என்பவனைப் போல பிற்காலத்தில் பச்சாதாபப்பட வேண்டிய நிலை ஏற்படாமல் தயவு செய்து பார்த்து கொள்ளுங்கள். தெய்வங்களின் திருவருளுக்கு பாத்திரமானவரே, வாகா என்பவனின் உதாரணத்தை தாங்கள் கேட்கவில்லையா என்று வினவ ஜம்புகுமாரன் புன்முறுவலில் எதிர்மறையாக பதிலை அம்பிய சாமுத்திர ஸ்ரீ பேசத் தொடங்கியவளாய், வாகா என்னும் உழவன் ஒருவன் இருந்தான். வளமில்லாத நிலத்தில் அவனுக்கு ஒரு சில ஏக்கர் இருந்தது. மூன்றாம் தர நெல்லை தவிர வேறு ஒன்றும் அந்த நிலத்தில் எதிர்பார்ப்பதற்கில்லை. மற்றொரு கிராமத்தில் அவன் தன் உறவினன் வீட்டிற்கு சென்றான். அவன் வாகாவை தக்க மரியாதையுடன் வரவேற்று ரொட்டியும் வெள்ளப்பாகும் அளித்தான். வாகா அத்தகைய உணவை அதற்கு முன் புசித்ததில்லையாதலால் அவன் மிக்க ருசியுடன் திருப்தியோடு புசித்தான். புதிய உணவு மதுரமாயிருந்ததால் அவன் மனம் கவர்ச்சி அடைந்தது. அவன் தன் உறவினரிடமிருந்து கோதுமையும் கரும்பையும் பயிர் செய்யும் வகையை கற்றுக்கொண்டான். வீடு திரும்பியவுடன் மூன்றாம் தரமான தானியமே விளைகிற தனது நிலத்தை உழுது கோதுமையை பயிரிட்டு கரும்பை நட்டான். போதுமான அளவு தண்ணீர் பாய்ச்சப்படாமலும் சாரமற்று மிகுந்த அந்த நிலத்தில் கோதுமையும் கரும்பும் விளையவில்லை. தன் குற்றத்தை உணர்ந்த மூடனான உழவன் பச்சாதாபப்பட்டு பட்டினி கிடந்து மரணம் அடைந்தான். ஐயா, இப்போது தாங்கள் சிந்தனை புரியுங்கள். அடுத்த உலகத்தின் மகத்தான மகிழ்ச்சி பேராவலால் இந்த உலகத்தின் நிஜமான இன்பங்களை துறந்துவிட்டால் இவ்விரண்டு உலகங்களையும் இழக்கவல்ல அபாயத்தில் தாங்கள் சிக்கியிருக்கிறீர்களா இல்லையா என்பதை சிந்தித்து பாருங்கள் என்று விரித்துரைத்தாள். ஜம்புகுமாரன், விந்திய வனத்தின் காகத்தை பற்றி நீ கேள்விப்படவில்லையா? உணவின் மீது வைத்த அளவு கடந்த பேராசையின் காரணமாக அந்த காகம் இறந்தது. ஒரு நாள் யானை ஒன்று விந்திய மலைகளில் அருவியோரமாக திடீரென்று இறந்து வீழ்ந்தது. காகம் ஒன்று பறந்து சென்று இறந்த யானையின் மீது அமர்ந்து அதன் மாமிசத்தை கொத்தி தின்னலாயிற்று. இங்ஙனம் சாஸ்வதமாகவே புசிக்கலாம் என்று சிந்தித்தது. பெருத்த வெள்ளம் வந்தது. அருவிக்கரைகள் இரண்டையும் அடித்து ஓடியதன்றி அவ்வெள்ளம் இறந்த யானையின் உடலை தாங்கி ஓடி கடலில் தள்ளிற்று. புசிப்பதில் கண்ணும் கருத்துமாய் இருந்தபடியால் காகத்திற்கு என்ன நடக்கிறது என்று தெரியாமல் போய்விட்டது. யானையின் சடலத்தை சுறாமீன்கள் கடலுக்குள் இழுத்து கொண்டு போன போது அறிவில்லாத காகம் புகலிடத்திற்காக அங்குமிங்கும் பார்த்து ஏமாந்தது. ஆழ்ந்த நீரில் அது தன் ஆருயிரை இழந்தது. ஆகையால் புலன் நுகர்ச்சி இன்பங்களில் தீவிரமாக பற்று கொண்டிருப்பவர்கள் உலகமாகிய கடலினுள் காகத்தைப் போல மூழ்கி இயம்ப ஒண்ணாத துன்பங்களால் அல்லற்படுகின்றனர் என்று விரிவாக சொன்னான். ஜம்புகுமாரனுக்கும் அவனுடைய 8 மனைவிமார்களுக்கும் இடையே இத்தகைய வினாக்களும் விடைகளும் தொடர்ந்து நிகழ இரவு வெகு நேரம் ஆகிவிட்டது. திடும் பிரவேசமாய் அந்நியன் ஒருவன் அந்த அறையில் நுழைந்து ஜம்புகுமாரன் அருகில் அமர்ந்தான். அந்நியன் ஜம்புகுமாரனுக்கு அறிமுகமானவனே. 500 கள்வர்களின் கூட்டத்திற்கு தலைவன் அவன். பிரபவ என்ற பெயரினன். அன்றிரவு திருமண வெகுமதிகள் ஏராளம் அங்கு குவிந்திருக்கும் என்றும் அவற்றை களவு செய்து போகலாம் என்றும் பிரபவ வந்து உட்கார்ந்தான். அக்கள்வர் தலைவன் ஜம்புகுமாரனுக்கும் அவனுடைய மனைவிமார்களுக்கும் இடையில் நடைபெற்ற வாக்குவாதங்களை ஒட்டு கேட்டு அதிலே மனம் லயித்து கிடந்தான். ஆதலால் திருடுவதை பற்றி அறவே மறந்து போனான். பிரபவ என்பவன் ஒரு சத்திரிய யுவன். அடங்கா சேஷ்டையின் காரணமாக அவன் தகப்பனார் அவனை வீட்டிலிருந்து துரத்திவிட்டார். பின்னர் திருட்டு தொழிலை மேற்கொண்டு வசித்து வரலானான். நாளடைவில் அவனை பின்பற்றி ஒழுகுபவர்கள் 500 நபர்களாகிவிட்டார்கள். பிரபவ கள்வர் தலைவன் என்றால் மக்களுக்கு படுபயம். ஜம்புகுமாரன் பிரபவை பார்த்து, இப்பொன்னான எங்கள் குவியல்களை நீ தாராளமாக எடுத்துக்கொண்டு போகலாம். யாரும் உன்னை எதிர்ப்பார் இல்லை. இச்செல்வத்தில் எனக்கு கடுகளவு பற்று கூட கிடையாது. நாளை காலையில் நான் கையில் திருவோடு தாங்கி நகரத்தில் சுற்றித் திரிவதை நீ காணலாம் என்று கூறினான். ஏற்கனவே ஜம்புகுமாரனின் பேச்சை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்த பிரபவ அவனுடைய துறவு மனப்பான்மையினால் மேற்கொள்ளப்பட்டதாக உணர்ந்தான்.
ஜம்புகுமாரனுடைய கடைசி வார்த்தையை கேட்டதும் பிரபவ உணர்ச்சிகளால் உந்தப்பட்டவனாய் தழுதழுத்த குரலில், இப்பிரம்மாண்டமான செல்வத்தை கை நிறைந்த தூசி போல கருதி தாங்கள் கைவிட்டீர்கள். தீய காரியம் புரிபவன் ஆனாலும் எவ்வளவோ பெருந்தன்மையோடு துறக்கப்பட்டதை திருடிக் கொள்வதற்கு நான் அவ்வளவு அற்பத்தனம் வாய்ந்தவன் அல்லன். தங்கள் பேச்சு முற்றும் ஒட்டு கேட்டேன். தங்கள் துறவு மகிமையின் ஆதிக்கத்தால் எனது உள்ளத்துள் குடிகொண்டிருந்த அஞ்ஞான காரிருள் ஓட்டிவிடப்பட்டது. வெறுக்கத்தக்க இத்திருட்டு தொழிலை இன்று முதல் சபதமிட்டு தள்ளிவிடுகிறேன். இல்லை, துறவு மனப்பான்மையினால் எனது இதயம் பொங்கி ததும்புகிறது. தங்கள் புனித சத்சங்கத்தின் சக்திக்கு அநேக வணக்கங்கள் உரித்தாகுக. கௌரவம் மிகுந்த சுதர்ம சுவாமியிடமிருந்து நான் கூட தீட்சை பெற்றுக் கொள்ளுகிறேன் என்று ஆவேசம் வந்தவன் போன்று அரற்றினான். மறுநாள் சுதர்ம சுவாமி எனும் மகத்தான மதபோதகரிடம் ஜம்புகுமாரன், அவனுடைய பெற்றோர்கள், அவனுடைய 8 மனைவிமார்கள், மனைவிமார்களின் பெற்றோர்கள், பிரபவ கள்வர் தலைவன், அவன் கூட்டத்தைச் சேர்ந்த 500 கள்வர்கள் ஆகிய எல்லோரும் தீட்சை பெற்றுக் கொண்டார்கள். சுதர்ம சுவாமிகளின் நிர்வாணத்திற்கு பின் மகோன்னத ஆத்மா படைத்த ஜம்புகுமாரர் நிற்கிறந்த ஜைன சமூகத்தினர் எல்லோருக்கும் தலைவர் ஆனார். 80வது வயதில் ஜம்புகுமாரர் நிர்வாணம் எய்தினார். அவருக்கு பின்னால் கள்வர் தலைவனாயிருந்து தீட்சை பெற்ற பிரபவ சுவாமி அச்சமூகத்தினருக்கு தலைவரானார். புராதன ஜைன மத கதை புராண் சந்த் சம்சுகா என்பவர் எழுதியது. தொடரும். ஓம்.